இந்திய தேசத்தின் 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு சென்னை புதுப்பேட்டை பகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய நிர்வாகியான கஜபதி அவர்கள் தலைமையில் ஐந்து இடங்களில் தேசிய கொடியேற்றி இனிப்புகள் வழங்கப்பட்டது. 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. அந்த வகையில் சென்னை புதுப்பேட்டை பகுதியில் ஐந்து இடங்களில் தேசிய கொடி ஏற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. மேலும் டெல்லி செங்கோட்டையில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தேசிய கொடி ஏற்றி உரையாற்றினார். அப்போது பேசிய மோடி அவர்கள், இந்தியா மிக பெரும் வளர்ச்சியடைந்துள்ளதாகவும் விவசாயிகளுக்கு முக்கியத்துவம் வழங்கப்படும் என்றும் பெண்கள் பாதுகாப்பு குறித்து நடவடிக்கை எடுக்கப்படும், இந்தியாவின் வளர்ச்சி உலக அளவில் தம்முடைய அரசு கொண்டு சென்றுள்ளதாகவும் எதிர்காலத்தில் இந்தியா உலக நாடுகளுக்கு முன்னோடியாக விளங்கும் என தெரிவித்தார். மேலும் புதுப்பேட்டை பகுதியில் சுதந்திர தினத்திற்கு அனைத்து மக்களும் ஒற்றுமையுடன் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். மேலும் இந்நிகழ்வில் சோமசுந்தரம், அரங்கண்ணல் மார்க்கெட் பாஸ்கர், ரஷ்யா மகேஷ், விஜயகுமார் உள்ளிட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்ந்தவர்கள், இந்து முன்னணி சார்ந்தவர்கள் என திரளாக கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். நான் சேப்பாக்கம் மண்டலிருந்து கோழிக்கடை கஜா என்ற கஜபதி பேசுகின்றேன். 78வது சுதந்திர தினத்த விழாவை கொண்டாடி நான் பள்ளியில் இருக்கும்போது லீடராக இருக்கும்போது தேசிய இந்த சுதந்திர தினத்தை கொண்டாடுவோம். அந்த வகையில் எனக்கு இந்த வாய்ப்பினை கொடுத்த எங்கள் பேட்டை வாசிகளுக்கும் மிக்க மகிழ்ச்சி. இந்த சுதந்திர தினத்தை கொண்டாடும் வகையிலே 5 இடங்களில் மிக சிறப்பாக கொடியேற்றி அவருக்கு அதற்கு உரிய மரியாதையை கொடுத்து வீர வணக்கத்தை செலுத்தினோம். அந்த நேரத்திலே அனைவரும் அதில் நாங்கள் வயதில் முதிர்ந்ததாக இருந்தாலும் இன்னும் ஏழ்மை எளிமையான மக்களிடம் அந்த கொடியேற்றுவதை எடுத்து கொடுத்து கொடியேற்றி மகிழ்ந்தோம். ஒரு மகளிர், ஒரு வயதான மகளிர், வயதான பெரியவர் அவரிடம் கொடியேற்றி மகிழ்ந்தோம். இதிலிருந்து என்னவென்றால் எந்த பதவிக்கு நாங்கள் ஆசைப்படுவதில்லை. அவர்களை உற்சாகப்படுத்தி அதிலிருந்து வரும் பெருமையை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். எங்களுக்கு பதவி ஆசை தேவையில்லை. அதே நேரத்திலே பலர் இடங்களிலும் கொடியேற்றினார்கள். நம்முடைய இடத்திலே 5 இடங்களை, அதாவது சென்னை நகரிலே 5 இடங்களை நாங்கள் தனியாக நிர்ணயித்த இடங்களில் ஏற்றினோம். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால் எங்களுடைய ஒற்றுமை. நாங்கள் இந்து முன்னணியிலிருந்து வந்தவர்கள். எங்கள் சோமு, பாஸ்கர், அரங்கண்ணல், விஜயகுமார், கோபி, ரஷ்யா மகேஷ், அரவிந்த், சரவணன், சரவணன், சிவகுமார் அனைவரும் வந்து கனகசபா அனைவரும் வந்து மகிழ்வித்து சிறப்பாக கொண்டாடினோம். எங்கும் லட்டுகளை கொடுத்து முக ஸ்வீட்டாக கொடுத்து ஸ்வீட்டாக இருக்க இந்த காலத்தில் நீங்கள் என்றும் சுதந்திரமாகவும் மனமகிழ்ச்சியாகவும் கோபப்படாமலும் மக்களை அழைத்து இந்த சுதந்திர தினத்தை மிக மகிழ்ச்சியாக கொண்டாடும் வகையிலே நாங்கள் செயல்பட்டோம். எங்களுடைய தலைமை மிகவும் பார்த்துள்ளது. அதை நான் மகிழ்ச்சி அடைகிறேன். எங்களுடைய அண்ணாமலையார் அவர்கள் கொடியேற்றி கமலாலயத்திலே கொடியேற்றும் பொழுது நாங்கள் இங்கே கொடியேற்றினோம். கமலாலயத்திலிருந்து ஊர்வலமாக சென்றார்கள், நாங்களும் ஊர்வலமாக சென்றோம். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், நாங்கள் தலைமைக்கு கட்டுப்பட்டவர்கள், தலைமையிட்ட கட்டளையை நாங்கள் செய்வோம் என்று, நாங்கள் எங்களுக்கு பதவி இல்லை என்றாலும் செய்வோம். அவ்வாறாக செய்து நாங்கள் சிறப்பித்துள்ளோம். அதே நேரத்திலே வேற்று மதத்தினை சேர்ந்தவர்கள் தவறாக எண்ணிக்கொண்டு எதிர்கட்சியுடன் சேர்ந்து கொண்டு அவர்கள் நாம் எதிர்கட்சிகள் தான் இருக்க வேண்டும் என்ற குறிக்கோளில் இருக்கிறார். தயவு செய்து அதை மறந்து விடுங்கள். தேசிய இதில் மிகவும் மகிழ்ச்சியாக உலக நாடுகள் வியக்கும் அளவில் பாரத பிரதமர் 13 ஆண்டுகள் சிறப்பித்து காஷ்மீரிலே கொடிக்கம்பம் நட முடியாத சூழ்நிலையிலே கூட கொடிக்கம்பை நட்டு அதனை இணைத்துக் கொண்டார் காஷ்மீரை. அந்த பெருமை நமக்கு தான் உண்டு. அது பாரத பிரதமர் தான் உண்டு. பாரத பிரதமர் சேவை அனைத்து நம் மக்களுக்கு தான் உண்டு. ஒரு நண்பனை போல அந்த தேசத்தை சேர்த்துக் கொண்டோம். வங்காள தேசத்திலே இப்போது நடந்து கொண்டிருக்கும் போராட்டங்களில் நாம் அச்சப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் ஐயா மோடி அவர்கள் அதை நுண்ணியமாக கவனித்து வருகிறார். நம் மக்களுக்கு ஏதாவது ஆபத்து ஏற்படுமோ, ஏற்படக்கூடாது என்ற சூழ்நிலை காத்துக் கொண்டிருக்கிறார். அனைவரும் பார்த்து வியக்கும் அளவில் அங்கே அது சரியான கூட்டமைத்து அவர்களை ஒன்றிணைத்து ஒற்றுமையாக போராடுவதற்கு இந்த தேசத்துக்காக நாங்கள் செய்த சாதனைகள் அதிகம். இந்த தேசத்திற்காக நாங்கள் கொண்டு வந்த பொருள்கள் அதிகம். இன்று வங்காளதேச முன்னேற்ற பாதையில் இருக்கின்றது என்றால் அதற்கு காரணம் பாரத பிரதமர் மோடி. மோடி என்றால் நாங்கள் இந்து சமுதாயத்தை சேர்ந்த, இது கிறிஸ்துவ முஸ்லிம் அனைவரையும் சொல்கிறேன். ஆனால் சில மதத்தினர் எங்களை எதிர்க்க வேண்டும் என்று நினைத்தால் தவறு. நாங்கள் உங்களுடைய நண்பர்கள், நீங்கள் வீரமாக செயல்படுங்கள், உங்கள் தேசத்துக்காக பாடுபடுங்கள். உங்கள் தேசத்து முன்னேற்ற பாதை கொண்டு வந்தவர்கள் எங்கள் இந்தியர்கள்.
இந்தியர்கள் ஆகையால் எங்களை ஒன்று செய்ய முடியாது. தயவு செய்து ஐநா சபையிலே குரல் கொடுக்குறாங்க எங்களுக்காக. அதே போல தமிழ்நாட்டில் இருக்கிற கிறிஸ்தவ முஸ்லிம்களும் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்தால்தான் உங்களுக்கு நல்லதே தவிர, அதை சுட்டி காட்டி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கோ வேற்று கட்சிக்கோ போய் எங்களை ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு என்று சொல்லிக்கொண்டு நல்ல செயல்களை வருவதை தடுக்க பார்க்கிறீர்கள். நிச்சயமாக தமிழகத்தில் உரிய நல்ல திட்டங்களை எல்லாம் நம்முடைய அண்ணாமலையாரும் எல் முருகனா தலைமையிலும் இன்னும் மற்ற தலைவர்கள் மூலமாக அனைத்து வசதிகளும் வரும். ஏனால் ஓட்டு போட்டவர் நீங்கள் மட்டுமல்ல, நாங்களும் போட்டிருக்கிறோம். ஆகையால் இரண்டை பிரித்து பார்க்க கூடாது, கடலை பிரிக்க முடியாது. ஆகையால் கடல் அலைகளை குச்சி எடுத்து அடித்தாலும் அந்த அலை மறுபடியும் ஒன்றாக சேரும். அதுபோல நாம் அனைவரும் முஸ்லிம் கிறிஸ்தவர் அனைவரும் இந்த நாட்டை பெருமையாக பாடுபடுமே தவிர, நீங்கள் கட்சி வைத்துக் கொள்ளுங்கள், எது வேணாலும் வைத்துக் கொள்ளு, போடுவது தேசிய ஜனநாயக வளர்ச்சிக்காக ஒவ்வொரு செயலிலும் செயல்பட வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு உங்கள் இது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். பாரத பிரதமர் நரேந்திர மோடி வாழ்க, அண்ணாமலையார் வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.